ஐயா
திமுக கூட்டணியில் இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் பேசியிருக்காங்க.
ராஜகண்ணப்பன் வந்து பேசியிருக்காங்க ஐயா.
தேர்தல் நேரத்தில் பலவிதமான யோகங்கள், பலவிதமான பேச்சுக்கள், உண்மையும் இருக்கும் பொய்யும் இருக்கும். நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்றதை பொறுத்து இருக்கு ஊடக நண்பர்கள்.
உங்களுடைய விருப்பம் என்ன ஐயா? நீங்க முடிவு எடுத்துட்டீங்களா? தேசிய ஜனநாயக கூட்டணியில இல்ல அப்படின்ற முடிவு எடுத்துட்டீங்களா?
இது இன்னும் முடிவு எடுக்கலை, முடிவு எடுப்போம். நாட்கள் வேகமாக போய் கொண்டிருக்கிறது, முடிவு எடுப்போம்.
இப்ப புதிய கூட்டணிக்கு போவதற்கான சூழல் உருவாகிடுச்சு அப்படின்றத எடுத்துக்கலாம் ஐயா? நீண்ட காலமா காத்துட்டு தான் இருக்கிறீங்க.
நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்ல ஐயாவுடைய நீங்க ஒரு மூத்த அரசியல் தலைவர், பல தேர்தல்களை பார்த்திருக்கிறீங்க.
ம்
இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல புதிய அணிக்கு போவதற்கான காலம் கசிந்து விட்டதுன்னு பார்க்கலாமா?
ம் எதுவும் இந்த தேர்தல் நேரத்தில் எதுவும் நடக்கலாம், நடக்காமலும் போகலாம்.
திமுக அரசை வந்து நீங்க பாராட்டி இருக்கிறீங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய செயல்பாடெல்லாம் பாராட்டிருக்கிறீங்க. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியோட ஒரு நீண்ட கால நட்பு உங்களுக்கு இருக்கு. அப்ப இருக்கும்போது இப்ப திமுக அமைச்சரே வெளிப்படையா பேசியிருக்கிறாரு, உங்களோட பேசிட்டு இருக்கிறோம், அதாவது பேச்சுவார்த்தைக்கு பேசிட்டு இருக்கிறோன்ற வெளிப்படையா ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு.
எந்த அமைச்சர்?
அமைச்சர் ராஜகண்ணப்பன் வெளிப்படுத்தியிருக்கிறாரு நேற்று செய்தியாளரிடம்.
அமைச்சர் ராஜ.
எப்படி எடுத்துக்கலாம் ஐயா?
அதான் இப்போ தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் வந்து நாம் வந்து உறுதிப்பட சொல்ல முடியாது.
ம் ம் ஆனா பரிசீலிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா? திமுகவுடன் பரிசீலிப்பதற்கு வாய்ப்பு இருக்கா கூட்டணிக்கு திமுகவுடன்?
நான் அப்புறம் சொல்லுறேன்.
சரி.